வணக்கம். இன்றைக்கி சீசல்ஸில் பார்த்துட்டோம்னா ஒரு இடத்துக்கு தாங்க போயிட்டே இருக்கோம். அது எந்த இடம்னு பார்த்துட்டோம்னா தூரத்தில் ஒரு மலை தெரியுது பாருங்க. அந்த மலை உச்சிக்கு கொஞ்சோண்டு கீழே தான் போய் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பகுதியிலேருந்து பார்த்துட்டோம்னா அந்த மொத்த பகுதியும் ஓரளவு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்படி கிளம்பி போயிட்டே இருக்கோம். இப்போ இந்த காட்டுப்பகுதி ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கும். எங்கடா இங்கே பெரிய பாம்புகள் இருக்குமா, பெரிய விஷப்பூச்சிகள்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கும். எனக்கும் அந்த கேள்வி இருந்துக்கிட்டே தாங்க இருந்தது. இங்கே வந்து பார்த்த பிறகு தாங்க தெரிந்தது, ஒன்றுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை. எந்த விதமான அச்சுறுத்துற மாதிரியான விலங்கினங்கள் எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு வீடு ஆமை வளர்க்குறாங்க, நாய்கள் நிறைய இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நான் நடந்து போகும்போது பூரான் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். பாம்பு எதுவுமே இல்லைங்க. சின்ன பாம்பு கூட குட்டி பாம்பு கூட எதுவுமே இல்லை. அச்சுறுத்துற மாதிரியான விலங்கினங்கள் எதுவுமே கிடையாது. அப்படியே தூரத்தில் பாருங்க, இந்த இதெல்லாம் சவுக்கு மரங்க. சவுக்கு மரத்தால் தான் அந்த மின் விளக்குகள், மின் இணைப்புகள், டிரான்ஸ்ஃபார்மர் அதுக்கு கூட அந்த இதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அங்கே மானாவாரியாக சவுக்கு மரங்கள் நிறைய இருக்குங்க. நூறு அடி நூற்றம்பது அடி கூட வளர்ந்து இருக்கும் நிறைய. அதை நான் அடுத்து அந்த சவுக்கு மரத்தை பற்றி கண்டிப்பாக அடுத்த இதில் பதிவு பதிவிடுறேன். இதில் வந்து பார்த்தோம்னா இப்போ ரைட் சைடில் போனது பார்த்தீங்களா, அது பலா மரங்க. இப்போ மா, பலா, வாழை, முக்கனிகள், தாவர வகைகள், அதுக்கடுத்தது மர வகைகள் நிறைய இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பாருங்க, ஒரு வீடு இருக்கு பாருங்க. குறிப்பாக சொல்லப்போனாங்க, இயற்கையாலும் இயற்கை சார்ந்த உயிரினங்களாலும் அந்த ஒரு மனிதனுக்கு எந்த விதமான உயிர் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. இந்த சீசல்ஸை பொறுத்தளவு நூறு சதவீதம் மனித உயிருக்கு உத்தரவாதங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கடுத்து பறவை இனங்களில் பார்த்தோம்னா புறா இருக்குங்க, மணிப்புறா, அதுக்கடுத்தது கொக்கு, மடையான்னு சொல்லுவாங்க அது இருக்குது, சிட்டுக்குருவிகள் இருக்குது, மைனாக்கள் இருக்குது. அப்புறம் அந்த பழந்தின்னி வவ்வால்னு சொல்லுவாங்களே அதை பார்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. வந்துட்டோங்க, ஓரளவு வந்துட்டோம். இதுதான் பகுதி. லாஸ்ட்டு அந்த இது தெரியுது பாருங்க, அது விக்டோரியா லாஸ்ட்டு எண்டு. இதில் நம்ம கீழே இருக்கிறது சர்ச்சு. அந்த வழியாக நம்ம வந்திருப்போம், போயிருப்போம், அதை பார்த்துருப்போம், அதை காட்டிருப்போம். அதில் தூரத்தில் தெரியுது பாருங்க, ரெண்டு தீவு தெரியுது. லாஸ்ட்டு தீவு இருக்குது பாருங்க பெருசாக, அதுதான் பிராலே தீவு. அங்கே தான் வந்து நடிகர் சூர்யா, ஜோதிகா ரெண்டு பேரும் அங்கே வந்துட்டு அங்கே தான் வேர்ல்டு பிக்கஸ்ட்டு பால்நட் அங்கே தான் இருக்குது. அங்கே தான் வந்துட்டு அந்த வீடியோஸு ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு நிறைய ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதுதான் நிறையா பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அதை உங்களுக்கு தெரியும். அதாவது குறிப்பாக சொல்ல போனாங்க, இப்போ நான் நிற்கிற இடத்துல நைட்டில் படுறா அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட படுத்து தூங்கிடலாங்க. கொசு மட்டும்தான் கடிக்கும், வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதை தாண்டி வேறு எதுவுமே, அதாவது இயற்கையாலும் இயற்கை திரும்பவும் அதான் சொல்கிறேன், இயற்கையாலும் இயற்கை சார்ந்த உயிரினங்களாலும் மனிதர்களுக்கு எந்த உயிர் பாதிப்பும் கிடையாதுங்க. அதுதான் நான் குறிப்பாக சொல்கிறது.
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பகுதியை பாருங்கள். இங்கேயும் வீடுகள் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் மீன் விளக்குகள் இதெல்லாம் தெரியல. வீடுகள் அந்த பக்கத்தில் இருக்குது, அதனால் தெரியல. இதில் மீன் இணைப்புகள்லாம் அதில் போயிட்டுருக்கு பாருங்கள். அதெல்லாம் அந்த பக்கத்துலேயும் இருக்குது. அங்கே பாருங்கள், இதில் வந்து மரம் செடி கொடிகள் எவ்வளோ இயற்கையாக சுதந்திரமாக இருக்குங்க. அது யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை, சுதந்திரமாக இருக்குது. மனிதர்களும் எதை டிஸ்டர்ப் பண்ணுறது பாருங்கள். மீன் விளக்கு பாருங்கள், இதுதான் அந்த சவுக்கு மரத்தாலான அந்த மீன் விளக்கு. இந்த சூரிய மீன் விளக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் இயற்கை சூழ்ந்த அந்த சீசல்ஸோடைய அழகு.